மிதுன ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவாளி, சுயநலம் இல்லாத மனிதன் அப்படின்னா நம்ம மிதுன ராசியை எடுத்துக்கலாம். நீங்கள் தான் வந்து எப்பொழுதுமே ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப அறிவாளி. ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு சரியான தீர்வு, ஒரு பிரச்சனைக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கணும்னா அது உங்களை கூட்டு வச்சு பேசணும்னா நீங்கள் சரியான தீர்வு கொடுத்துருவீங்க. யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், மனதார அவங்க சரியாகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சுய சிந்தனை மூலமாக வெற்றி கொடுப்பீங்க. ஆனால் இங்கே என்னென்னா சுயநலம் உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. சுயநலம்னா என்னன்னு கேட்பீங்க. சுயநலம்னா என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் தான் நீங்களாம். அந்த சுயநலம் இல்லாதனால தான், அதான் என்ன சொல்கிறேன்னா, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிபட்ட மாதிரி தான் நீங்கள் இடிபட்டுட்டே கிடைக்கும். இங்கிட்டு இவங்களுக்காண்டி பேச முடியல, அங்கிட்டு அவங்களுக்காண்டியும் பேச முடியல, நடுவில் நின்று இடிபட வேண்டிய சூழ்நிலை. அப்போ இந்த ரெண்டு பேர்ட்டு தப்பிக்கிறதுக்கு ஐடியா என்றைக்கா யோசிச்சிருப்பீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு கண்ணுக்கு நல்லவங்களாக தான் தெரியுறாங்க. உங்களை அடி அடி அடித்து துவைச்சி காய போட்டு வச்சா கூட நம்மளை வெண்மையாக்குறது தானே, நம்மளை வந்து ஒரு புதுசாக்கிறதுக்கு தானே நம்மளை அடித்து துவைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெருந்தன்மையான மனசை கொண்டவங்க தான் நம்மளுடைய அன்பு மிதுன ராசி அன்பர்கள். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலும், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு எப்போதுமே நம்ம பையிலே அப்படிங்கிற மாதிரி தான். அப்படியே ஒரு பாட்டை பாடிக்கிட்டே நீங்கள் இயக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீங்க. இந்த மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசுகிற ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த மாதம் நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படித்தான் செயல்படுவேன், இயல்பாகவே என் குணம் தான், இந்த வட்டம் கொஞ்சம் நான் அதிகமாக ஸ்ட்ராங்காக நிற்பேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு சாதகமாக இருக்குது. அதே போல் வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக வெளியூரில் போய் கஷ்டப்படுற, அல்லது வெளி மாநிலத்தை போய் கஷ்டப்படுற, அல்லது வெளிநாட்டிலே கஷ்டப்படுற அன்பு நேர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மாற்றம் உண்டு. அவர்களுக்கு இந்த இன்னல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், இது எப்படி என்ன சொன்னால் குறுக்கு புத்தியா நல்ல புத்தியா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு யோசித்து நிறைய டிப்ரெஷன் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த மற்றவங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களோட கேரக்டரை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு திறன் இல்லை என்று மற்றவங்க நினச்சிக்கிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்களுக்காக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இவங்க உங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சிந்திக்கிறதை விட நீங்கள் ஐம்பது மடங்கு எக்ஸட்ரா சிந்திப்பீங்க. ஆனால் இங்கே என்னென்னா, நீங்கள் முழுசாக அவங்க நம்புறீங்க பார்த்தீங்களா, அந்த நீங்கள் நம்புகிற ஒரு விஷயந்தான் உங்களை அப்படியே கழுத்தை பிடி பிடிச்ச மாதிரி லாக் பண்ணுது. பேசக்கூட முடியலங்க, உங்களால் எந்த வார்த்தையும் ரியாலிட்டியாக பேச முடியல. உங்களுக்கு தெரியுது, உங்கள் மனசுக்கு தெரியுது, இது தப்பு, இது தப்பு தான் செய்கிறாங்க, இவங்க நம்ம நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, அல்லது நம்ம கூட உள்ளவங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசார ரியாலிட்டியாக தெரியும். ஆனால் அவ்வளோ தெரிஞ்சும் உங்களால் என்ன பண்ண முடியல, உணர்வுபூர்வமாக இவங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி புரிஞ்சு கொள்ள முடியலைங்கிறனால என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகிங்க. ஐயோ என்னடா பண்ண தெரியலையே, ரொம்ப டிப்ரெஷன் பண்ணுறாங்களே, தலையை பிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை லாக் பண்ணுறாங்க. இதில் நம்மளுடைய மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா, யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ, அரசாங்கம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அத்தனை விதமான நபர்களுக்கும் வாழ்க்கை தலைகீழாக மாற்றியமைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உறுதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டு. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. அல்லது அரசாங்க வேலையில் டீ ப்ரொமோட் ஆகிட்டேன், அதாவது ப்ரொமோட் ப்ரொமோஷன் ஆகி போகிறது மேலே போகிறது, டீ ப்ரொமோஷன்னா கீழே போகிறது. அப்போ நான் ஒரு நல்ல நிலைமைக்கு இருந்தேன், என்னை நான் நம்பி என் கூட உள்ளவங்ககிட்ட நம்பி சாப்பிடும்போது நான் சொன்னேன், இல்லை பேசும்போது சொன்னேன், அவங்க கடைசியில் நல்லவங்களாக அவங்களுடைய உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக என்னை தவறாக பயன்படுத்தி விட்டாங்க. அதனால் நான் இன்னும் இந்த போராட்டத்தை விட்டு வெளியே வரல, ஒரு மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த நம்முடைய மிதுனராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது. மன போராட்டத்திலிருந்து விடிவு காலம், கடன் பிரச்சனையிலிருந்து விடிவு காலம், கல்யாணம் முடிப்பதற்கான ஒரு இனிமையான காலம். திருமணத்துக்கு நிறைய வரன் பார்த்து வரன் பார்த்து முடியலை, அமையலை, என்னடா பண்ண தெரியலன்னு சொல்லி வருத்தப்படுற அத்தனை விதமான மிதுனராசி அன்பர்களுக்கும், திருமணத்துக்காக வரன் தேடுற அத்தனை விதமான மிதுனராசி அன்பர்களுக்கும் திருமண பாக்கியம் அமைத்து கொடுப்பதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, பா தலையை பிச்சுக்கிறவன் போலக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை. என்னுடைய கணவர் என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க, என்னோடய மனைவி என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அத்தனை விதமான மிதுன ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனநிலை, அற்புதமான ஒரு சூழ்நிலை, அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.